பயலுக்கு நல்லா தேனை பிடிச்சி போச்சுன்னு நினைக்கேன். நல்லா நொட்டை விட்டு தின்னுக்கிட்டு சிரிச்சிட்டு அடக்கான். எல்லா பிள்ளைகளும் அழுதுகிட்டு அடக்கும் இந்த மாதிரி நேரத்துல. இவன் நல்லா சிரிச்சிட்டு அடக்கானே, பரவாயில்லையே.
சஸ்டிக் சஸ்டிக் சஸ்டிக்.
இப்படி கூட கஷ்டமா இருக்க மாதிரி பேரெல்லாம் வச்சேன்னா நாங்க எப்படி கூப்பிடியது? சஸ்டிக் நல்ல பேர்ல. சதீஷ்னு என் பேரே வச்சிருக்கலாம், வச்சிருந்தா நல்லா தான் இருந்திருக்கும்.
எதுக்கு உருப்படாம போறதுக்கா?
என்ன சின்ன பொண்ணு பொசுக்குன்னு இப்படி சொல்லிட்ட?
உண்மையை தானே சொன்னேன். உன் பேரெல்லாம் வச்சா வழங்கவா செய்யும் சொல்லு.
சரி ரைட் விடு, கேவலப்படுத்தாத கூட்டத்துல.
ஆமா, உன் கூட்டாளிவெல்லாம் வரலையா?
அவங்க இப்பதான் தூங்கி எந்திரிச்சானுவலாம். பல்லு கூட வளர்க்கலன்னு நானுவேன். சீக்கிரம் பல்லு வளர்க்கையில வளர்க்க முடியல, இங்க வாங்கல, நல்லா சாப்பாடு கிடைக்கும் வாங்கன்னு இந்த வாரேன் நானுவேன்.
கூப்பிடுறாவளோ இல்லையோ, திங்கிறதுக்கு எங்கனாலும் வந்துடுறது என்ன?
ஆமா, நமக்கு சோறு தானே முக்கியம். பந்தி பரிமாறுற மாதிரி பரிமாறிட்டு எங்களுக்கு என்னென்ன வேணுமோ அதெல்லாம் ஓரம் கட்டி ஃபர்ஸ்ட் எடுத்து வச்சிருவோம் நல்லா. அதுக்கப்புறமா நாங்க வச்சு தனியா சாப்பிடுவோம்.
அதால சிக்கனு மட்டனு கறின்னு ஏதாவது போடுற அன்னைக்கு நீங்களும் நல்லா ஒதுக்கி வச்சு கட்டு கட்டுன்னு கட்டியது என்ன?
சரி சரி, கூட்டத்துல ரகசியத்தை லீக் பண்ணாத.
சோத்துக்கு சித்த உண்ணுவேன்.
அம்மா பேரே வித்தியாசமா உள்ள இருக்கு.
ஆனால் இளிச்சவாச்சி நல்லா இருக்குது பேரு, ஸ்டைலாக இருக்குது.
ஆமா பெரிய பொண்ணு, முருகன் பேர் தான் சஸ்டிக்னு வைக்க சொன்னாங்க, நல்லா இருக்குன்னு.
அதான் சஸ்பென்ஸ் சஸ்பென்ஸ். நீயோ நீங்கள் எல்லாம் கூப்பிட்டுருவிய சஸ்டிகா சசி புசுன்னு என்னமோ சொல்றிய, வாயிலே நுழைய மாட்டேங்கு. எங்களை மாதிரி ஆளுவெல்லாம் என்னன்னு கூப்பிடியது பிள்ளைய?
அதுக்கு நமக்கு இன்னொரு பேரும் வச்சிருக்கோம், சரவணன். கூப்பிட தெரிஞ்சைய சஷ்டிக்குன்னு கூப்பிட வேண்டியதுதான், கூப்பிட தெரியாதைய சரவணன் கூப்பிட வேண்டியதுதான். ரெண்டும் முருகன் பேரு தான். இத்தனை வருஷம் குழந்தை இல்லாம முருகனை வேண்டி இந்த ஒரு குழந்தை பிறந்திருக்கிறதுனால நான் முருகன் பேரே வச்சிடலான்னு முடிவு பண்ணி வச்சோம் நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து.
சரவணன் இது கூட நல்ல பேரு தான்.
ஆமா வாங்க எல்லாரும் தேனை தொட்டு பிள்ளைக்கு வச்சுட்டு பேரை 3 தடவை காதுல சொல்லுங்க.
ஆமா, தாய் தகப்பன் முத சொல்லியாச்சுல, இனிமே நம்மளும் சொல்லுவோம். வாங்க வரிசையா வந்து தியானம் வைங்க வாங்க.
லட்சுமி அக்கா நீங்களே முத வைங்க.
நானா வாயில பேரு நுழைய மாட்டேங்குதேடே. வேணா சரவணன்னு சொல்லட்டுமா? ஆள் ஆளுக்கு மாத்தி மாத்தி சொல்லக்கூடாது, ஒரே பேரா சொல்லுங்க பிள்ளை காதுல. வேற அந்த பிள்ளைய கன்ஃபியூஸ் ஆகுமா இல்லையா? ஐயோ, அப்ப நான் என்னன்னு சொல்லிக்கிடுவேன். நான் வேணா கடைசியில சொல்லியேன், நீங்கள் வரிசையா வந்து வைங்க வாங்க. அப்போ
லட்சு வைங்க லட்சு, உங்களுக்கு வாயில என்னென்னு நுழையுதோ அந்த மாதிரி வைங்க. சரவணனும் சேர்த்து சொல்லுங்க. ரெண்டு பேரும் அந்த பையலுக்கு தானே வச்சிருக்கு. வைங்க வைங்க, நீங்கள் பாட்டுக்கு வைங்க.
ஆமாக்கா, உங்களுக்கு என்ன தோணுதோ அந்த மாதிரி சொல்லி வைங்க.
சரி, என்னமோ சஸ்டிக்கா? ஆ சஸ்டிக், ஆ வாயில நுழைஞ்சிருச்சு. ஆ சஸ்டிக்கு சரவணன் ரெண்டுமே சொல்லி வச்சு விட்டுறேன். இளைய குட்டி முருகா, பத்திராளியக்கா வாங்க நீங்களுங்க.
நீங்க வரிசையா வைங்க, நான் வாரேன். சஸ்டிக் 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 சரவணன் சரவணன் சரவணன். எலே புரியுதாக்கா? சிரிக்காம பைய.
வாங்க சரசக்கா, அடுத்து வாங்கி வைங்க.
ஆ சரி இளிச்சவாச்சி. ஆமா பூமாரி, உங்க அம்மா என்ன கோல்டு வாங்கியிருந்தாங்க? இந்தா எங்க அம்மா மோதிரம் தான் வாங்கியிருந்தாங்க. எங்க அம்மா பாரு செயின் வாங்கியிருக்காங்க. ஆமா பே, அழகா இருக்கு.
எவ மூடி வைங்கவ, கீழே கீழே போட்டுறாதீங்க, தொலைச்சிட்டீங்கன்னா அப்புறம் தோலை உரிச்சு விடுவாவ. தங்க வைக்க விலைக்கு நீங்கள் இதை வச்சு விளையாடிக்கிட்டு இருக்கீங்களாக்கோன்னு.
எங்க அம்மா கை செயின் வாங்கியிருந்தாங்க.
அப்படியா சின்ன பொண்ணு, எங்க காட்டு?
எங்க அம்மா தான் வச்சிருக்காங்க. என் கையிலலாம் தரமாட்டாவ, நான் தொலைச்சிருவேன்னு.
ஆமா, நீ ஒரு இடத்துல இருந்தா தானே, அங்க இங்க வச்சுட்டு வேற மறந்துட்டேன்பா, அந்தால தொலைச்சிருவா. அதனாலதான் உன் கையில தந்திருக்க மாட்டாவ.
ஆமா, அந்த பையனுக்கு போடுவாங்கல்ல, அப்ப பாரு சூப்பரா இருந்துச்சு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்த அந்த கை செயின் அழகா குட்டியா இருந்தது. என் கைக்கெல்லாம் சேராது அது, அவ்வளோ குட்டி.
ஆமா, வேற சின்ன பையனுக்கு அப்படிதானே எடுப்பாவ. நம்ம கையும் சும்மாதான் இருக்கு, நமக்கு யாராவது கைச்செயின் போட்டா நல்லாதான் இருக்கும். பேசாட்டிக்கு எனக்கு இன்னொருக்கா பேர் வைக்கிற ஃபங்க்ஷன் வச்சேன்னா ஒருவேளை எல்லாரும் போடுவாங்களோ.
ஆ, உனக்கு ரொம்ப ஆசைதாம்ல.
சதீஷு, நீ பேர் வைக்காத, இனிமே ஒரு கல்யாணம் பண்ணிரு. கல்யாணம் பண்ணனா உனக்கு எல்லாம் போடுவாவ. ஆ ஜோனி, இப்ப சொன்ன பேரு இதை எங்க அம்மா காது படுற மாதிரி சொல்லு. அப்பயாவது எனக்கு ஒரு பொண்ணுக்குன்னு எதுவும் பார்க்காவலான்னு பாப்போம். ஆமா, இப்பதான் இவர் காலேஜ் படிக்காரு, அதுக்குள்ள இவருக்கு பொண்ணு பாப்பாவ. நல்ல ஆசைதான் மௌனே. ஆமா, நானும் ஆசைப்படக்கூடாதா என்ன? எனக்குன்னு ஒரு ஆள் இருந்தா அவ என்னைய கவனிச்சுப்பாள்ல. நம்ம அம்மா எந்த கவலையும் இல்லாம சந்தோஷமா இருக்கலாம். இரு இரு, உங்க அம்மா கிட்ட சொல்றேன் உனக்கு பொண்ணு பார்க்கணுமான்னு. இன்னைக்கு கட்டி வச்சு தோலை உரிப்பாவ, இன்னும் ரெண்டு காலையும் சேர்த்து முறிச்சு போட்டுருவாவ. உனக்கு கல்யாணமா கேக்குது கல்யாணம்னு. ஐயோ சோனி, எங்க அம்மா கிட்ட சொல்லி கிள்ளி விடாத, நான் சும்மா விளையாட்டுக்கு சொன்னேன். இல்ல இல்ல, கண்டிப்பா இன்னைக்கு நான் உங்க அம்மா கிட்ட சொல்லுவேன் பாரு, சதீஷுக்கு சீக்கிரம் கல்யாணம் பண்ணி வைப்பீங்களா, அவனுக்கு ஒரு பொண்டாட்டி வேணுங்க அப்படின்னு சொல்லி கண்டிப்பா சொல்லுவேன் பாரு.
ஆமா ஆமா, நானும் சேர்ந்து சொல்லுவேன் பேரு.
என்னைய கொலை பண்ணிருவாவ, தயவு செய்து எங்க அம்மா கிட்ட எதுவும் சொல்லிடாதீங்க.
உங்க அம்மாக்கு தான் அவ்வளோ பயம் இருக்குல்ல, அப்புறம் எதுக்கு உனக்கு இப்போ கல்யாணம் ஆசை வருது?
கல்யாண வயசுதான் வந்துருச்சுடி, எனக்கு ஒரு பொண்ணு இல்லையே. ஒரு ஆளாவது இருக்கணும், ஒரு லவ்வராவது இருக்கணும், அப்ப நான் லைஃப் நல்லா ஜாலியா போகும். ஒண்ணும் இல்லாம ட்ரையா போகுது, அதுக்கு தான் கல்யாணம் கேட்டேன். அதான் அம்மா கிட்ட சொல்றேன். ஏ முள்ள மாதிரி வாயை முடிக்கிட்டு சும்மா இருவே, அம்மா கிட்ட எதுவும் சொல்லி கொடுத்து என்னை அடி வாங்க வச்சிடாத.
வேற முதுகு பழுத்துரும் எனக்கு.
இவ பாவம் விட்டுருங்க அவனை, அவன் சும்மா விளாட்டுக்கு ஜாலிக்கு பேசுறான்.
இவன் பேசுறத பார்த்தா விளாட்டுக்கு பேசுன மாதிரி தெரியலையே.
ஆமா, அவன் மனசுல எங்கேயோ ஓரமா ஒரு ஆசை இருக்க மாதிரியே தான் தெரியுது. ஏன்னா இது வாலிப வயது.
தூ.
என்ன சின்ன பொண்ணு இப்படி அசிங்கப்படுத்துற? எக்கோ என்னக்கோ அவ்வளோ ஏதோ தங்க டப்பாவா என்னமோ ஒண்ணு ஜுவல் பாக்ஸ் மாதிரி தான் வச்சிருக்காளுவக்க கையில. தங்கம் போடுவாள்வளா இருக்குமா பிள்ளைக்கு? ஆமா, அந்த பையனுக்கு தங்கம் ஏதாவது போட்டாலும் போடுவாள்வளா இருக்கும். அந்த பையன் ரொம்ப வருஷம் கழிச்சு பிறந்திருக்காம்ல இளிச்சவாச்சிக்கு. ஆமா, இவ்வளவு அலம்பலு பெரிய அலம்பலாம் இருக்கு. ஆமா மீனா, ஓவரா நீட்டு வாழுவே. நம்ம இதை நின்று பார்த்துக்கிட்டு இருந்தா கடுப்பாதான் இருக்கும். சட்டுப்புட்டுன்னு நம்ம அந்த பிள்ளைக்கு தேனை தொட்டு வச்சுட்டு பேரை வச்சுட்டு கையில 100 ரூபா கொடுத்துட்டு போலான்னு பார்த்தேன்னா இவ்வளோ இருந்து நீட்டிக்கிட்டு இருக்காளுவல. நீங்களும் அந்த பையனுக்கு கையில 100 ரூபா தான் கொடுக்கலான்னு எடுத்துட்டு வந்தீங்களோ? இல்ல இல்ல, ஒரு பியாச்சிக்கு சொன்னேன். நான் 200 ரூபா எடுத்துட்டு வந்தேன். அந்த பையனுக்கு கையில கொடுத்துட்டு தேனை தொட்டு வச்சுட்டு சாப்பிட்டுட்டு கிளம்பலாம்ல. எக்கோ நீங்க 200? நான் 100 தாக்கோ வைக்கலான்னு எடுத்துட்டு வந்தேன். 100 ரூபா தான் வச்சிருக்கேன். இது பியார் வைக்கிற ஃபங்க்ஷன் தானக்கோ, இதுக்கு மொய் நிறைய வைக்கணுமா என்ன? அப்படிலாம் இல்ல, நம்மளால ஏண்டதை வைக்கிறது தான். இருந்தாலும் அவளும் நம்ம வீட்டுக்கு மொய் முறை செஞ்சிருப்பல்ல. ஏன் முவ சடங்குக்கெல்லாம் அவ காசு வச்சா, அதான் நான் சரின்னு நானும் திருப்பி வைக்கலாமேன்னு சொல்லி நானும் வைக்கேன். 200 ரூபா தான் வச்சிருந்தா அவளுக்கு மூத்தவளுக்கு சடங்குக்கு. ஓ சரி சரி. நான் இன்னும் ஒரு ஃபங்க்ஷன் வைக்கலையே. என் பையனுக்கு மொட்டை பொடியது கூட நான் இன்னும் போடலை. அதனால நான் ஒருத்தரையும் கூப்பிட்டு ஒன்றும் செய்யலை மொய் முறை. அதனால இவ்வளோட்ட நான் என்ன செஞ்சேன், நான் இப்போ யாருக்கு ஒரு 100 ரூபா மட்டும் அந்த பையில கையில கொடுக்க போறேன். ஆ சரி சரி, குடு குடு, அதெல்லாம் ஒன்றும் தப்பு இல்லை. அங்கே பாருங்கக்கோ, தங்கம் பொடியாவே. யாரு பத்திரலேக்கா வீட்டுக்காரா? ஆமா, கை செயின் என்னமோ பொடியாவு போல இருக்கே. நல்லா அந்த கொலுக்கிய பார்த்து கவனமா கொலுக்கி விடுங்க.
நான் குளிக்கிட்டேன், இருந்தாலும் லூஸாக தான் இருக்கு, விழுந்துருமோன்னு பயமா இருக்க. கோவிந்தா, பிள்ளைக்கு நகையே போட்டிருக்கேன், நீ பார்த்து இல்லைன்னா கலத்தி எடுத்து வச்சுக்கஎன்ன, கீழே விழுந்துடாம.
ஆ சரி தலைவரே.
ஏலா சோனி, அந்த செயினை கொண்டா பாப்போம், பையனுக்கு போடுவோம். குமரி நீயும் கொண்டா, இந்த பையனுக்கு போட்டு விட்டுருவோம் கையோட. நம்மளும் அப்படியே கையோட போட்டு விட்டுருவோம். ஆந்தாமா கொண்டாரேன்.
எக்கோ என்ன காயத்ரி? ஆமா, உங்க மோனும் மருமவளும் என்ன போடியாவே நகை? ஏன் மருமவளா? அவ என்னத்தை சம்பாதிக்க அவ போடியதுக்கு? ஏன் மொவன் தானே சம்பாதிக்கான், அவன் தான் போடியான் மோதிரம். இவ என்ன, இவ ஆத்தா வீட்டுல இருந்தா கொண்டு வந்து போடவ முடியும்? மினிக்கிட்டு முன்னாடி போய் நிப்பா எல்லாத்துக்கும். ஏன் மொவன் தானே சம்பாதிச்சு போடியான்? ஆமா ஆமா, அது என்னமோ சரிதான். ஏன் மொவன் என்ன போடியான் தெரியுமா? அருணாகயிறு அந்த கொடி வாங்கி போட்டிருக்கான் தங்கத்துல. அடே அப்பா, தங்கத்துல கொடி வாங்கி போடியாவளாக்கும். பரவாயில்லையே, உங்க மொவன் நல்லா இவ்வளோ செய்யாரே. எங்க என் மொவன் எங்க போடியன்னா? அவனும் ஒரு மோதிரமோ என்னமோ தான் போடணும்னா, இவ தான் முடியே முடியாது. அருணாகயிறு கொடியில தங்கத்துல போட்டே ஆகணுமாக்கணும் ஒரே நிலை அவன்கிட்ட. தங்க விற்க விலைக்கு தங்க அருணாக்குடி போடணுமாக்கும் இவன் மோனுக்கு. உலகத்துல இல்லாத மோனை பெத்துட்டானே, ஆம்பளை பையன் பெத்துட்டானே, இவ கொடி வாங்கி போடணுமாக்கும். அவிய வீட்டுல இருந்து யாரும் போடலையாக்கும். அவளுக்கு தாய் தகப்பன் யாரும் இல்லை போல இருக்கு.
அதனால தான் இவன் நச்சரிச்சு என் பையன்கிட்ட ஒரே அடம். ஒரு வாரமாக நச்சரிச்சு கொடி தங்கத்தில் போட்டே ஆகணும் அந்த பயலுக்குன்னு சொல்லி கடன் எடுத்தாவது பண்ணுங்கன்னு சொல்லி ஒரே அடம். அதனால இப்போ தங்கத்தில் கொடி எடுத்து போட்டிருக்கு. என் மொவன் பாவம் கடனை உடனே வாங்கி வச்சுட்டு அவனே வீட்டை போட்டுட்டு என்ன பண்ணனு முழிச்சுக்கிட்டு இருக்கான். இவ என்னென்ன அந்த நிலை நிற்கா, என்னத்தை சொல்ல. நம்ம கைக்கு என்ன ஏழுமோ அதை தானே செய்யணும். இப்போ இந்த தங்க வைக்க விலைக்கு இப்படி பண்ணலாமா சொன்னா எங்கே கேட்கவ நம்ம பேச்ச. ஆட்டி பறத்திக்கிட்டு தானே திரியா, எப்போ பார்த்தாலும் இவ்வளோ கூட சேர்ந்துக்கிட்டு. ஆ அப்படி சொல்லுங்க. என் மருமவளும் என்னமோ வளையல் என்னமோ போட போறேன்னா வளையல் போடுவியா வளையல் நான் தான் சத்தம் போட்டு 1 கிராம் மோதிரம் தான் எடுத்து போடணும் சின்ன பிள்ளைகளுக்கு, நீ என்ன இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கான்னு சொல்லி சத்தம் போட்டேன். அவள் அப்புறம் மோதிரம் எடுத்தால் கொலுசு எடுக்கணுமாக்கோன்னா கொலுசுலாம் போடக்கூடாது, அவன் என்ன பொம்பளை பிள்ளையா ஆம்பளை பையன் தானே, அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லைன்னு சொல்லிட்டு நான் எடுக்கக்கூடாதுன்ட்டேனே. என் மொவனும் யாவ சொல்லிய மாதிரி எடுத்துடுறேன் என்னன்னா நான் எடுக்கவே கூடாதுன்ட்டேன். அவ என்ன சம்பாதிக்கா செய்யான்னு. என் மோவன் கிடந்து கஷ்டப்படியான், ஈவா கிடந்து நல்லா ஆடுவாளாம். மோதிரம் போதம்னு சொல்லிட்டேன். ஆனால் என் வீட்டில் உள்ளவ இந்த விஷயத்துலலாம் அப்படி கிடையாது. அவனே போடியனாலும் இவ போட விடமுண்டா நிறையாலாம். அவளே 1 கிராம் தான் மோதிரம் வேணான்னு கேட்டா கண்டிப்பாக போடணுமா வேணா மொய் வச்சிடலாமான்னா இல்லை இல்லை மோதிரம் எல்லாரும் தங்க நகை எடுக்காம வேற நான் எடுக்கலன்னா நல்லா இருக்காது என்ன போல இருக்கு, அந்தால சரின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன மோதிரம் 1 கிராம் கூட இருக்குமான்னு தெரியல, ஒரு சின்ன மோதிரம் தான் வாங்கி வச்சிருக்கா. அதையே 1 பவுன் போடிய மாதிரி சீனை போட்டுக்கிட்டு பண்ணுவா பாருங்க. பரவாயில்ல, உன் மருமக மாதிரி இருந்தாலும் தான் பரவாயில்லையே, நம்ம வீட்டில் உள்ள பொருள் போவாதே. 1 பவுனு 50,000 தாண்டி போய்கிட்டு இருக்கு. இதெல்லாம் நமக்கு தேவையான்னா நீ சும்மா கடங்கா. அவன்டையும் பேச முடியுது, நம்ம என்னத்தை சொல்ல. இவ்வளோளுக்கு பணத்தோட அருமை தெரியலக்கு.
இழிச்ச வச்சுக்கு பிள்ளை இல்லைன்னு அவ எந்த பிள்ளைகளுக்குனாலும் நல்லா செய்வா. எப்படியும் லட்சுமி அக்கா பொண்ணு சடங்குக்கெல்லாம் ஏதாவது பண்ணிருப்பா. அதனாலதான் இப்ப எல்லாம் திருப்பி செய்யாவ. இது தெரியாம இந்த பொம்பளைவ எல்லாம் மருமூளை பிடிச்சி திட்டிக்கிட்டு இருக்குவ பாரு. ஆமா ஆமா, இதுவளுக்கு வாங்கும்போது மட்டும் நல்லா சுகமா சொகுசா இருக்கும், திருப்பி செய்யணுங்கும் போது இப்படிதான் வலிக்கும். பையன் நல்லா தூங்கிட்டான் போல இருக்கே. ஆமா, நல்லா தியானு குடிச்சாவல்ல, அதனால பசி அடங்கியிருக்கும். அந்த ஆளு தூங்கிட்டு போல இருக்கு. இது இந்த செயினுக்கு கொழுக்க கலத்தணுமா, அப்படியே தலைவலியே போட்டுடலாமா?
தலைவலியே போடுங்களச்சு, செயின் நல்லா பெருசாக தானே இருக்கு, அவனுக்கு போயிடும், லேசாக தான் இருக்கும்.
ஆமா, அப்படியே தலைவலியே போட்டுடலாமோ? ஆமா, போடுங்க போடுங்க. நல்லா ராசா மாதிரி இருக்கானே. சரசுவா வந்து நீ போடு இனிமே. ஆ, மோதிரம் லூசா தான் இருக்கும்னு நினைக்கேன், அதனால இதை போட முடியாது. நான் இழிச்ச வச்சு கையிலே கொடுத்துட்றேன். ஆமா, அதுவும் சரிதான். வேற தொலைஞ்சு கிழஞ்சு போச்சுன்னா வேற கஷ்டமாயி போயிடும். நான் அங்கேயே கொடுத்துறப்போ. இந்த இழிச்ச வச்சு உன் பையனுக்கு நான் மோதிரம் தான் எடுத்தேன் பத்துக்க. இந்த அப்படி.
ஆ சரிக்கு.
பெரிய பொண்ணு, அடுத்து நீ போ, உங்க வீட்டுக்காரனை கூப்பிட்டு வேணா போட சொல்லு.
ஆ ஏங்க வாங்க, சேர்ந்து வேணா போடுவோம்.
ஆமா, நம்மளும் மோதிரத்தை கையிலே கொடுத்துடலாம். நம்மளும் போட்டாலும் அது உருவி போனாலும் உருவிரும். அந்த பையன் கை குட்டியா இருக்குல்ல.
ஏங்க இங்க வாங்க, கூப்பிட்டுக்கிட்டே இருக்கேன்ல.
நீயே போடு பெரிய பொண்ணு, நான் எதுக்கு அங்க?
மாப்பிள்ள போங்க, தங்கச்சி தான் கூப்பிடியால.
மாமா எனக்கு கூச்சமா இருக்கு மாமா, அது அருணா கொடி தான், அவளே போடட்டும். சேகரு போ, கொடி செய்யற ஒரு பவுனுக்கு நீயும் சேர்ந்து போடாண்டாமா. சபையில இதெல்லாம் போட்டாதானே நமக்கு மரியாதை. செல்வாண்ணா நீங்க வேற சும்மா இருங்கண்ணா, போ.
ஆமா மாப்பிள்ள போங்க, போய் போட்டுட்டு வாங்க. செய்யற முறையை ரெண்டு பேரும் சேர்ந்து செய்யணும்னு ஆசைப்படியெல்லாம் பெரிய பொண்ணு.
சரி மாமா, இந்த போறேன்.
இளிச்சவாச்சி நானும் உன் பையனுக்கு மோதிரம் தான் எடுத்தேன் பத்துக்க. அதனால அது உருவி விழுந்தாலும் விழுந்துரும், இதையும் நீயே கையில வச்சுக்க.
ஆ சரி உமா.
நல்லா தூங்குறானே.
சும்மா போட்டு விட்டு பெரிய பொண்ணு, தூங்குனா தூங்கட்டும், இல்லைன்னா உன் ஃப்ரெண்டு கையிலே கொடுத்துரு, அப்புறம் அவிய போட்டுக்கிட்டு விடுவாவ.
இல்லை பெரிய பொண்ணு நீ போட்டு விடு, அவன் முழிச்சா பார்த்துக்கிடலாம்.
ஆ சரி.
பரவாயில்ல, இளிச்சவாச்சி பையன் தங்கத்துல கொடி போடியா. ஆமா எக்கு, இந்த பிங்கி கிழவியெல்லாம் கூப்பிட்டுருக்கா இளிச்சவாச்சி. கூப்பிட மாட்டாளோன்னு நினைச்சேன். சரசுக்கும் இதுக்கும் நல்ல பெரிய சண்டை இல்ல, அதனால கூப்பிட மாட்டாளோன்னு நினைச்சேன். வேற இந்த ரெண்டு தெருவுலையும் உள்ள ஆள் எல்லாரையும் கூப்பிட்டாச்சு, வேற அந்த ஒன்றை மட்டும் விட்டா வேற நல்லா இருக்காதுன்னு கூப்பிட்டுருப்பான்னு நினைக்கிறேன்.
இந்த பொம்பளையெல்லாம் கூப்பிட்டா வழங்கவா செய்யும் சொல்லுங்க. பிள்ளைக்கு தியான தொட்டு வச்சு இது பேர் சொன்னாலும் வழங்கமாக்கும். எனக்கு இந்த பொம்பளையை பார்க்க இப்போ பயமா தான் இருக்கு.
ஆமா மீனா, இதுகிட்ட கொஞ்சம் உஷாரா தான் இருக்கணும். என்னடா மீனா சாந்தி, எனக்கு முன்னாடி வந்துட்டியே போல இருக்க நீங்கள் எல்லாம். ஆமா பிங்கி பாட்டி, நீங்க இப்பதான் வரீங்களோ? இல்ல நான் அப்பவே வந்துட்டேன், அங்க பின்னாடி நின்னேன். நீங்கள் வந்து முன்னாடி நிக்காத பார்த்துட்டு வேற நான் இப்ப முன்னாடி வாரேன்.
அப்படியா? சரி சரி.
ஆமா, மொய் எவ்வளவுலாம் வைக்கிய நீங்கெல்லாம்?
நான் 100 ரூபா தான் பாட்டி வைக்கேன்.
ஏலா, உன்கிட்ட எத்தனை தடவை சொல்றது, பாட்டி பாட்டி சொல்லாத, பிங்கின்னு ஸ்டைலா கூப்பிடணும்.
ஐயோ அப்படி கூப்பிட மரியாதையா இருக்காதுல்ல, அதனாலதான் அப்படி கூப்பிடுறேன்.
பரவாயில்ல, நீ பிங்கினே கூப்பிடு.
ஆ சரி.
நான் அந்த பையன் கையில 50 ரூபா கொடுக்கலன்னு 50 ரூபா எடுத்துட்டு வந்திருக்கேன்.
ஆ ஆமா, இது பேர் வைக்க ஃபங்க்ஷன் தானே, இதுல என்ன இருக்கு, வைங்க வைங்க.
ஆமா, அவ வந்தாதான் முடியும் நீட்டா, அதனாலதான் சரி தலையை கட்டிட்டாவது வருவோமேன்னு வந்தேன்.
எப்படி புழுவுது பாருங்கக்கோ. இதெல்லாம் வந்தாதான் ஆகும்னு யார் சொல்லியிருப்பா சொல்லுங்க? யாரும் சொல்லாண்டாவ. இதை பார்த்தாலே பயமா தான் இருக்கு இப்பெல்லாம். எல்லாரும் இதை பேர் இப்போ சூனியக்கார கிழவின்னு தான் கூப்பிட்டு அடக்காவ ஊருக்குள்ள. இதை பார்த்தாலே நாலு வழங்காதுன்னு. இவளை எவராவது வந்தே ஆகணும்னு சொல்லி கூப்பிட்டுருப்பாள.
சும்மா இரு மீனா, காதுல இதுல விழுந்துற போது வேற உனக்கும் சூனியம் வச்சிரும் பாத்துக்க.
ஐயோ ஆமா. சாந்தி அக்கா, மீனா எல்லாருங்க வாங்க, வந்து பிள்ளைக்கு தேனை தொட்டு வச்சுட்டு பேர் வச்சுட்டு போங்க.
ஆ இந்த வாரம் வாரம்.